இல்ல சுணங்கி படுக்குதா? எங்கெங்க சாமி துடியா இருந்தா என் வர்ணி பிள்ளைய நான் கூப்பிடுறதே தெரிஞ்சு போகும். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல ஒரே ஒரு ஆள் தான் அண்ணன். அந்த ஆள் ஆடி அரை மணி நேரம் நிக்கல. அவன் தான் உண்மையான சாமி. வந்தது யாருன்னு கேட்டேன், பிள்ளையாருன்னு சொல்லி படுத்துக்கிட்டேன். பிள்ளையார் எந்த காலத்துல ஆடினாரு? சோ வர வர எக்கோவை சித்தப்பா, எப்பாய் எக்கோவை. பதினெட்டாம் படியானுடைய வரலாறு கேட்டு இங்க அருள் பிடிச்சி அந்த கருப்பை இறங்குதா இல்லை நான் இங்க இல்லடான்னு சொல்லிட்டு சுணங்கி படுக்குதா? துடியா இருக்கும்னு நினைக்கிறேன் கருப்பேன். அவன் வருவேன், கட்டாயம் வருவேன். ஹலோ, வடக்கே வளநாடு வழி கொண்ட நன்னாடு, தெக்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகும் விளையக்கூடிய செல்வம் செழிப்பாருக்குடா மலையாள சீமை.
ஓடி வாடா
அந்த மலையாள சீமைய அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்க தொட்டி கட்ட மறுக்குது. அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப காசி நல்ல மாநகரா காசி விஸ்வநாதனுக்கு சிவனுடைய அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க இந்த விசையை அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தார வாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேக்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தார வாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தார வாத்து கொடுத்தேன் காசி விஸ்வநாதன்.
கருப்பு.
இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு வரும் நாளையிலே அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அங்கே விலங்கெல்லாம் சாகுது, பயிரெல்லாம் கருகுது, மக்கள் எல்லாம் பசியில வாடுதுடா மலையாள நாட்டு மக்கள். அப்ப மலையாளத்து அரசே பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டில ஆள் இல்லையா. அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்த அறுபது புள்ளைய இன்னைக்கு உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. ஏ செட்டி நாட்டு கரும்பு நீ ரோசாக்கார தங்கமுடா, உன் வீரம் குறைஞ்சிருச்சா, நீ இருக்கையா இல்லையா?
இங்கடா
மலையாள நாட்டுல என் கருப்பே இனி இருந்துச்சுன்னா இந்த கருப்பு நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை.
துள்ளி வாடா,
அவன் பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. ஏ கரை புரண்டு ஓடுது ஏ மலட்டாட்டு தண்ணியில என் கருப்பேன் பெட்டி இறங்கி வருது இந்த கீநாட நோக்கி.
வாடா
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லை என்ன என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது.
கருப்பு
நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குன கருப்பேன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்டா. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய்
பதினெட்டாம் படி கருப்பா.
மிரட்டு நிலையில ஒரு ரோசம் மங்கிருச்சா.
டாய்
ஏ கருப்பா நீ இருக்கையா இல்லையா? இல்ல உன் அருவா மழுங்கி போச்சா? இல்ல உன் ஆடுன கச்ச பேக்கரையான் தின்னுருச்சா? நீ ரோசாக்கார தங்கமுடா, குட்டிக்கு தண்ணி வச்சா ஏ கருப்பு குமுறமுடா வாருவா. ஆட்டுக்குட்டிக்கு தண்ணி வச்சா அலறுமுடா கீநாட்டு என் கருப்பேன் புடியருவா. மதுரை நல்ல மநகரம் எப்படி தங்கியிருந்தது மதுரை மேலமட கம்மாயா. ஏ பாண்டி மேலமட கம்மாயா என் ரோஜாக்கார பாண்டி முனி கொஞ்ச நேரம் அந்த மிரட்டு நிலையில உள்ள இந்த தரும முனியா ஐயா நாரையும் இங்க உள்ள உன் தங்கச்சிகளை கூட்டி இந்த மிரட்டு நில கிராமத்தில அதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள இந்த ஊருல கட்டி காத்த சாமி நாங்க வீரம் குறையலடா.
ஐயா
இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன்னு கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு விளையாடு.
எந்திரா
என் கருப்பு நீ வரலைன்னா காலையில பொய்ப்பட்டான் கட்டிடுவேன்.
எந்திரா,
நீ ரோசாக்கார தங்கமுடா.
ம்
கலிசரி கம்மாயா நான் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயாய்.
ஓடி வாடா.
அட பொல்லா போயா சாமிடா என் கலிசரி காளிமுனி ஐயா.
ம்
கொஞ்ச நேரம் இந்த மிரட்டு நிலையில உள்ள இந்த சாமிகளை கூட்டி இந்த மக்களுக்கு அரும்பு குறையாம எந்திராடே. வயசாயும் போச்சாடா கருப்பா, உனக்கு வயசு போயிருச்சா இல்ல ஆடுற மொழி வலிக்குதா?
கருப்பு
நீ ரோசாக்காரன்டா. கொஞ்ச நேரம் இந்த மிரட்டு நிலையில இந்த மக்களை காக்க வந்த இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம்னு தெரியலடா. எ கருப்பு நீ ரோஜாக்காரனா இருந்தா கீழே இறங்கி விளையாடு. தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா டேய்.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா,
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா சாஞ்சாடும் வீச்ச ரூபா சாமி வீச்ச ரூபா.
தங்க நல்ல
செட்டிநாடு செட்டிநாட்டு எப்பா ரோசா போச்சாடா. செட்டிநாட்டு கருப்பு நீ வந்தது ஏன்னு தாமதம்டா.
ஓடி வாடா, தங்க நல்ல புட்டியருவா புட்டியருவா, சாந்தாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா,
வெள்ளி நல்ல புடிய ரூபா விளையாடும் வீச்ச ரூபா சாமி வாடாடே.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடும் வீச்சருவா வீச்சருவா,
அகண்ட நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா ஆர்ப்பரிக்கும் உன்னா ரூபா சாமி உன்னா ரூபா. ஏன்டா வாங்கிக்கிற வாடாடா.
அகட நல்ல குட்டி எருவா விளையாடு வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பே மாறாதுடா. உன் தங்கச்சி வந்துட்டாடா அண்ணனை காணா முன்னு செட்டி நாட்டு கருப்பனை காணா முன்னு அவ தேடுறாடா.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
ஈட்டியத்தான் எடையிலிட்டா கருப்பே எடையிலிட்டா எடவால குஞ்சமிட்டா சாமி குஞ்சமிட்டா. டேய்
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா, ஆவேசமானியும் ஓடி வாடா.
ஈட்டியத்தான் எடையிலிட்டா எடவால குஞ்சமிட்டா. நொண்டி சோட எடை என் நொண்டி போயில காணாமடா.
கருப்பு ஈட்டி இடலட்டியடா, வாடா ஓடி வாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்ல பூவு சல்லடமா சாமி சல்லடம்.
தாயி எந்திரிச்சு ஆடு தாயி காளியம்மா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு ஆடடாய்.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கொல்லிமலை எல்லாம் விட்டு சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாரவர கதை நாற்பத்தெட்டு மடை ராமநாடு ராமநாட்டு மட பாசானா உன் தங்கச்சி அலமோதுரா. மாறாண்டா ஓடி மாறாண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாதி,
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாதி.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
கோட நல்ல புடியருபா கோட்டமுத்து பல்லாழகே, கோட நல்ல புடியருபா கோட்டமுத்து பல்லாழகே. ஈட்டியத்தா இடையிட்டா இடவாழ குஞ்சமிட்டா
என்ன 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 வாக்க குஞ்ச விட்டா
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு. கருப்பு குடுவாடா.